நான் ஏன் பிறந்தே நாட்டுக்கு நலம் எனப் புரிந்தே என்றும் நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா நினைத்து செயல்பாடு என் தோளா உடனே செயல்பாடு என் தோளா நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் உண்மை உனக்கு நான் ஏன் பிறந்தே நாட்டுக்கு நலம் என்ன போரிந்தே என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோலா நினைத்து செயல்படு என் தோலா உடனே செயல்படு என் தோலா மலையில் பிறந்த நதியால் மக்கள் தாகம் தீர்ந்தது மரத்தில் பிறந்த கனியால் அவர் பசியும் தனிந்தது மலையில் பிறந்த நதியால் மக்கள் தாகம் தீர்ந்த அது மரத்தில் பிறந்த கனியால் அவர் பசியும் பணிந்தது கொடியில் பிறந்த மலரால் எங்கும் பாசம் தவழ்ந்தது அன்னை மடியில் பிறந்த உன்னால் என்ன பயன்தான் நான் ஏன் பிறந்தே நாட்டுக்கு நலம் என புரிந்தே என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோலா நினைத்து செயல்படு என் தோலா உடனே செயல்படு என் தோலா திங்கள் சுமந்தாலே அவள் பெருமைப்பட வேண்டும் உன்னை பெற்றதனால் அவள் மற்றவராலே போற்றப்பட வேண்டும் கற்றவர் சபையில் உனக்காக இடமும் தர வேண்டும் உன் கண்ணில் ஒரு துளி நீர் வந்தாலும் உலகம் அள வேண்டும் ஏன் பிறந்தே நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தே